கார்த்திகை தீபம் சீரியல் ஏப்ரல் இருபத்தி நாலு வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனந்த் எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, கார்த்திகை எதுக்கு புது கம்பெனிக்கு போக சொல்றேங்கிற காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. அதுக்கு ஆனந்த் ரியா என்னென்ன சொன்னாங்களோ அத்தனை காரணத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனந்த் நீ பண்றது எதுவுமே சரியில்லை, கார்த்திகை பழி வாங்கணும்னு தானே நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அபிராமி வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அம்மா நீங்க எதுக்காக தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறீங்க, எங்க போனாலும் நான் வேலை தானே பார்க்க போறேன், புது கம்பெனி தானே இருந்துட்டு போகுது, நான் அங்க போய் வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அசால்ட்டா கிளம்பி போறாங்க. அருண் ஆனந்த் இவங்க ரெண்டு பேருமே கார்ல போய்கிட்டு இருக்கிறப்போ ஆனந்த் சொல்றாங்க, இந்த கம்பெனிக்கு இது வரைக்கும் கார்த்திக் போனதே கிடையாது, கண்டிப்பா அந்த கம்பெனில நிறைய டஃப்பான வேலையெல்லாம் இருக்கும், அவன் அந்த வேலையெல்லாம் செய்யாம இன்னைக்கு அசிங்கப்பட போறான், இன்னைக்கு நான் கொடுக்க போற டார்ச்சர்ல கண்டிப்பா மூக்க உடச்சுக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி தான் வரப்போறான், இதுக்கப்புறமா அப்பப்பா என்னால இந்த கம்பெனில இனிமேல் தொழிலாளியா வேலை பார்க்க முடியாதுப்பா, எனக்கு இந்த சொத்து வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், இது எல்லாத்தையுமே அருண் ஆனந்துக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தலை தெரிச்சு அந்த தீபாவை கூட்டிட்டு வீட்டை விட்டு ஓரானா இல்லையான்னு பாரு அப்படின்னு ஆனந்த் வந்து அருணுக்கிட்ட காருக்குள்ள சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் பைக்லயும் வராம கார்லயும் வராம ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி வேலை பார்த்த இடத்துல இருந்து தொழிலாளிகள் புது கம்பெனிக்கு கார்த்திக் சார் வந்து வரப்போறாங்க, அவங்க ஒரு தொழிலாளியா வரப்போறாங்க, கண்டிப்பா அவருக்கு நம்ம கொடுக்குற மரியாதையை கொடுக்கணும், உங்க கம்பெனில என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கறத கார்த்திக் சார் கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவர் தீர்த்து வைப்பாரு அப்படின்னு ஆல்ரெடி வந்து சொல்லி வச்சாடுறாங்க. கார்த்திக் சார் நம்ம கூட வேலை பார்க்கறதுக்காக தொழிலாளியா வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட லேபர்ஸ் எல்லாருமே கார்த்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க மாலையும் கையுமா. ஆனந்த் அருண் ரெண்டு பேருமே உள்ள வந்த உடனே ஆனந்த் வந்து சொல்றாங்க, இந்த கம்பெனிக்கு நான் வந்து ரொம்ப வருஷம் ஆயிருச்சுல்ல, அதனாலதான் என்னை வரவே இருக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய மாலையோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்ல இந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லா லேபர்ஸுமே முதலாளிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா கத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனந்த் வந்து ரொம்ப பெருந்தன்மையோட நமக்கு தான் மாலை போட போறாங்க அப்படின்னு பயங்கர சந்தோஷத்தோட தலையை கீழே குனிஞ்சுன்னு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அருண் நினைக்கிறாங்க, ஆனந்த் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி நீயே உன் மூக்க உடச்சுக்கிறதுக்கு நின்றுட்டு இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்பதான் கேட்டை ஓபன் பண்ணி கார்த்திக் நடந்து உள்ள வர்றதை பாக்குறாங்க லேபர்ஸ் எல்லாருமே. கார்த்திக் காலை எடுத்து வச்ச உடனே பட்டாசெல்லாம் வெளி வெடிச்சு பயங்கர கிராண்டா வரவேற்கிறாங்க கார்த்திகை. ஏன் அருண் நம்ம ரெண்டு பேருமே எங்க இருக்கிறோம், இந்த லேபர்ஸ் எல்லாருமே மாலையை கொண்டுட்டு எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆனந்த். என்னன்னு தெரியல, இரு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்றாங்க. லேபர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க கையில இருக்கிற பொக்கே மாலை எல்லாத்தையுமே கார்த்திக் கையில கொடுக்குறாங்க. கார்த்திக் கழுத்துல போடுறாங்க. வாங்க சார், நீங்க எங்களோட வேலை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க இந்த கம்பெனிக்குள்ள வேலை பார்க்கறதுக்கு வர்றதுக்கு நாங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையை வரவேற்கிறாங்க. அப்பதான் ஆனந்த் பயங்கர கோவத்தோட, ச்சே இந்த தொழிலாளிகள் எல்லாரும் முட்டாளா இருக்கிறாங்க, முதலாளி நாம தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், ஆனா கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம நம்மளை இங்க நிக்க வச்சுட்டு இந்த கம்பெனிக்குள்ள வேலைக்கு ஆஃப்டர் ஆல் அஞ்சு பத்துக்கு வேலைக்கு வர்ற அந்த கார்த்திக்கு இவ்வளவு மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க எல்லாரையுமே சேர்த்து இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னு பாரு, அந்த கார்த்திக்கோட இவங்களையும் நான் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு பயங்கர கோவத்தோட அவங்களுடைய ஆபீஸுக்குள்ள போறாங்க ஆனந்த். இனி என்னென்ன நடக்க போகுதோ தெரியல, இந்த ஆனந்த் தான் தேவையில்லாம அசிங்கப்பட்டுக்கிட்டு நிக்க போறான் அப்படின்னு அருண் வந்து நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு கிளம்புறாங்க. கார்த்திக் இருக்கிற திறமையும் அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒழுக்கத்துக்கு கண்டிப்பா எங்க போனாலும் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அருண் வந்து நினைக்கிறாங்க.